ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில் இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா, ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்கள்ல முக்கியமாக இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல, வைகாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்கள்ல யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசாக வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்களில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய 6 முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும், ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த. உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல இருப்பது சாதகமா இல்லைங்க. பலவிதமான மன கஷ்டங்களை கொடுக்க போறார். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாச்சே, அவர் எப்படி உங்களுடைய கஷ்டத்தை வந்துட்டு விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்க்க முடியும்? அதாவது சூரியனை கண்ட பனி போல வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். சாதகமான பலனை கொடுக்க முடியலனாலும் உங்களை பாதகமான பலனிலிருந்து தூக்கி எடுத்துருவார். அடுத்ததா சூரிய பகவான் உங்களுடைய ராசியில 6ஆம் இடத்துல இருப்பது உத்தியோக உயர்வுக்கு வழிவகுக்குங்க. ஆனாலும் அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையே பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்பா வந்துட்டு பேசுறாரு அப்படின்னா விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஒருவேளை நீங்க வந்து அப்பா வந்து தனுசு ராசியா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்க பிள்ளை வந்து உங்ககிட்ட பேசுறப்ப கொஞ்சம் ஓ நமக்கு இதுதான் தெரியும் இல்ல, தேவையில்லாத சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ஒன்றும் நம்ம விட்டு கொடுக்கறதுனால கெட்டு போக போறதில்லை. அப்பாவும் மகனும் சண்டை போட்டா அந்த குடும்பத்துடைய நிம்மதி எந்த அளவுக்கு குழஞ்சு போகும் அப்படிங்கிறத உணர்த்திக்கோங்க. அடுத்த செவ்வாய் பகவான் 6ல நிற்கிறாரு. இதன் காரணமா உங்களுடைய உடன் பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடு உண்டாகுங்க. குழந்தைகளுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் உங்க ராசியில 6ஆம் இடத்துல இருப்பது தாய் மாமனுடன் விரோதத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடிய நிலையும் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ புதன் பகவான் நமக்கு வந்து கொஞ்சம் எச்சரிக்கையை தான் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த சுக்கிர பகவான் உங்க ராசியில 7ஆம் இடத்துல இருப்பது கணவன் மனைவிக்கிடையே நெருக்கத்தை அதிகரிக்க செய்வாருங்க. பெண்களால உங்களுக்கு யோகமும் உண்டாகும். சனி பகவான் விரயஸ்தானத்துல இருப்பது தொழில் ரீதியா பணியாளர்களின் வகையில செலவு அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றம் உண்டாகுங்க. அடுத்ததா நிழல் கிரகம் பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருப்பது தொழில் வியாபாரத்துல மேன்மையை தருவாருங்க. புதுசா அலுவலக கிளையை தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. அடுத்ததா கேது பகவான் 4ஆம் இடத்துல இருப்பது சொந்தமா வீடு அமையக்கூடிய ஒரு யோகத்தை உருவாக்கி கொடுக்குறாருங்க. இருப்பினும் அன்னையின் உடல் நலத்தை கொஞ்சம் வந்து பத்திரமா நீங்க பாத்துக்கணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய நாட்கள்ல ஒரு சில விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தி தான் இந்த வைகாசி மாதம் பிறந்திருக்கு. சரிங்க, இப்ப பொது பலன்களை பார்த்தாச்சு. ஸோ இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவா ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த மாதத்துல எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்யணும், எந்தெந்த விஷயங்களை வந்து விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில பொதுவா தனுசு ராசியில மூலம் நட்சத்திரம், அதை தொடர்ந்து பூராடம் நட்சத்திரம், அடுத்ததா உத்திராடம் நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், இவங்கெல்லாம் இருக்கிறது தான் தனுசு ராசி. அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பிறந்திருக்கு இந்த வைகாசி மாதம்? தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவையும் ஞான மோட்சக்காரகனான கேதுவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தெய்வீக சக்தியும் ஞானமும் பிறவிலே இருக்குங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் உங்க நிலையில மாற்றங்களை உண்டாக்க போகுதுங்க. அந்த மாதிரி ஒரு மாதமா தான் இருக்க போகுது. உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வைகளால நீங்க சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தீங்கன்னாக்கா உங்க தொழில்ல ஆதாயம், வேலை வாய்ப்பு, புதுசா தொழில் தொடங்கக்கூடிய ஒரு முயற்சி இதெல்லாம் வெற்றி கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாட்டு வர்த்தகத்துல லாபம் என்ற நற்பலன்களை எல்லாம் உண்டாக்கி கொடுப்பாரு. அடுத்த 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி அவருடைய சஞ்சரிப்புனால உங்களுக்கு தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இனி வெற்றியா மாறப்போகுது. தைரியமாக செயல்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. இத்தனை நாளா ஏதாவது ஒரு சஞ்சலம், செய்யலாமா வேணாவா, இருக்கிற தொழிலை விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிடலாம் போல இருக்கு, இந்த வேலையை செய்யறதுக்கு பேசாம கூலி வேலை செஞ்சிடலாம் போல, நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க மட்டும் ஏன் இப்படி நம்மளை புரிஞ்சுக்காம இருக்காங்க, நம்மளும் அவங்கள வந்து வீட்டுல ஒருத்தங்களா நினைச்சு தானே பார்த்துட்டு இருக்கோம். இப்படி அதே மாதிரி டெய்லி வேஜஸ், அதாவது ஒருத்தங்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள நீங்க சொந்தமாகவும் அவங்களுக்கு நீங்க வந்து வேலையை வந்து ரொம்ப விசுவாசமாகவும் செஞ்சிருப்பீங்க. ஆனா எதுலையுமே ஒரு நல்ல பெயரே இருந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் மாறப்போகுதுன்னு தான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். உங்களுடைய நிலைகள்ல நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு மாதமா இருக்க போகுது. தைரியமா இருங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுங்க. பெண்களுக்கு மாதத்துடைய முற்பகுதியில சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகுங்க. எதிர்பார்த்த வரவும் உங்க கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகும். அடுத்ததா விவசாய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமாக செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. விவசாயத்துல பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கமான சூழ்நிலை தான். அதாவது நியாயமான விலை கிடைக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்ததான் மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மேற்படிப்புக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். நினைத்த கல்லூரியில, நினைத்த பள்ளியில, வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகமான அமைப்பு உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. அடுத்த சந்திராஷ்டமம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா வரக்கூடிய ஜூன் மாதத்துல 11ஆம் தேதி இருக்கு. அந்த நாட்களை ரொம்ப கவனமா இருங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம்.
அடுத்த அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா வரக்கூடிய மே மாதத்துல 21, 25, 30, ஜூன் மாதத்துல 3ஆம் தேதி, 7ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதனால உங்களுடைய கஷ்டங்கள் விலகி வாழ்க்கை வளமாக மாறும். பொதுவா முதற்கண் கடவுளான இவர் நீங்க வழிபாடு செய்வதன் காரணமா பெருசா நீங்க வந்து மெனக்கடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய முயற்சிக்கு இவர் வந்து வெற்றி கொடுத்துருவார். இவருடைய வழிபாடே உங்களை வந்து எளிமையா வெற்றி செய்ய வைக்கிறது தான். ஸோ ஒவ்வொரு நாளும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியல அப்படின்னாலும் சரி, உங்களுடைய ஃபோன் ஸ்க்ரீன் இருக்கு இல்லைங்களா, அந்த வால்பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளையாருடைய படத்தை வந்துட்டு வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்கு அவர் துணை புரிவார். அடுத்த பூராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஞானக்காரகனான குரு பகவானையும் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு பிறவியிலேயே அறிவாற்றலும் அதிர்ஷ்டமும் இயல்பாகவே இருக்குங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய வைகாசி மாதம் எப்படி இருக்கு? உங்க வாழ்க்கையில நல்ல உயர்வை தரக்கூடிய மாதமா இருக்க போகுதுங்க. மாதத்துடைய முற்பகுதியில உங்களுடைய நட்சத்திர நாதன் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில மாதம் முழுவதுமே உங்களுடைய பாக்யாதிபதி சூரியன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்க வேலையில இத்தனை நாளா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருங்க. ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நினைச்சு கஷ்டப்பட்டிருப்போம். அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் சே இதுக்கெல்லாம் போய் இவ்வளவு வருத்தப்பட்டோமா அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்க போகுது. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க ரொம்ப மன அழுத்தத்துக்கு உள்ளானீங்களோ அந்த மன அழுத்தத்துக்கு ஏண்டா அப்படின்ற ஒர்த்தே இல்லாத மாதிரி இந்த மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சரியான வேலை அமையல மேடம், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலரியும் செட் ஆகல அப்படின்னு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலை கிடைக்கும். அதே போல நீங்க எதிர்பார்த்த நல்ல நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரப்போகுது. பண வரவு அதிகரிக்கும், உடல் நிலை சீராகும். வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு வந்துட்டு மாசம் மாசம் அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. அடுத்த அரசியல்வாதிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், பதவிகள் உங்க கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் நீங்கும். நீ நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமா இருக்க போகுது. விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஜூன் 12ஆம் தேதி இருக்குங்க. அந்த நாட்கள்ல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்த அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மே மாதத்துல வரக்கூடிய 21, 24, 30, ஜூன் 3, 4 மற்றும் 6 இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமான நாட்கள் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க.
மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்வதன் காரணமா வெற்றி உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தினமுமே ஓ மகாலட்சுமி தாயாரை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லிட்டு படுக்கையிலேருந்து எந்திரிச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். முடிஞ்சதுன்னா உங்களுடைய ஃபோன் வால்பேப்பர்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய படத்தை வந்துட்டு இந்த மாதம் முழுக்க வச்சுட்டு நீங்க டெய்லி அவங்களுடைய முகத்துல முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நிறைய நல்ல விஷயங்களை நீங்க வந்து உணர முடியும். அடுத்ததா உத்திராடம் 1ஆம் பாதம், ஆற்றல் காரகனான சூரியன், தனக்காரகனான குருவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய திறமை இயற்கையிலே இருக்கு, அதாவது பிறவியிலே இருக்கு. இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கு உங்களுக்குன்னா உங்களுடைய நிலையை உயர்வை உண்டாக்கக்கூடிய அமைப்புல பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியன் 6ஆம் இடத்துலையும் அடுத்ததா சனி பகவான் 3ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறதுனால நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் அடைவீங்க. திட்டம் இல்லாம ஏனோ தானோன்னு ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த விஷயம் வந்து வெற்றி கொடுக்காது. அடுத்ததான் நீங்க எடுக்கின்ற முயற்சிகள்ல வெற்றியும் கொடுப்பாங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா. இதுவரையிலும் இருந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தொழில்ல, வேலை போன்றவற்றில் நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். நினைச்சிருப்பீங்க, இந்த தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்தினா ஆகுமே, இந்த வேலையை விட்டு நம்ம வேற வேலைக்கு போனா ஆகுமே, அந்த மாதிரி ஏதாவது நீங்க தொழில மாற்றம் ஏற்படுத்தணும்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா? உங்களோட தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கு இந்த மாதத்துல. சிலருக்கு புதுசா வேலை கூட அமையுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுடைய முயற்சி வந்து யோகத்தை உண்டாக்கும். அடுத்த குருவின் பார்வையால குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பண வரவு அதிகரிக்கும். புதுசா சொத்து வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டு. புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் விலகும். நிறைய நாட்கள் நினைச்சிருப்பீங்க பெண்கள், ச்சே இந்த குடும்பத்துல நம்ம மாடா உழைச்சாலும் என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் நமக்கு வந்துட்டு கெட்ட பேர் தான் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய அருமை பெருமைகள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. நீங்களே வந்துட்டு உணர்வீங்க, நம்மளோட செல்வாக்கு இந்த அளவுக்கு உயருமா அப்படின்லாம் நீங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணை வந்துட்டு உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. உங்களுடைய ஆசைகளுக்கு அவர் வந்து இடம் அளிப்பாரு. அடுத்ததா பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அடைவதுடன் நீங்க எதிர்பார்த்த பொறுப்பையும் அடைய போறீங்க. விவசாயிகளுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமாக செயல்படுவதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள்ல இருந்து நீங்க உங்களை பாதுகாத்துக்க முடியுங்க. மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய ஜூன் 13ஆம் தேதி இருக்குதுங்க. இந்த நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்த அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துனாக்கா மே மாதத்துல இருக்கக்கூடிய 28, 30, ஜூன் மாதத்துல 1, 3, 10, 12 இந்த தேதிகள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டாகும். ஸோ ஆக மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இந்த வைகாசி மாதம்னு எடுத்துட்டோம்னாக்கா 100 மார்க்குக்கு 97% சாதகமாக தான் இருக்கு. புரியுதுங்களா? அந்த 3% மட்டும் நீங்க திட்டமிட்டு செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை இல்லை 100 முறை யோசிச்சா கூட தவறே கிடையாது. இந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருந்துட்டா போதும். வைகாசி மாதம் உங்களுக்கு வசந்தம் வீசக்கூடிய ஒரு மாதமாக அமையுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். புரிஞ்சுதுங்களா? எப்பவுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை சொல்லியிருக்கேன். அந்த கடவுளுடைய வழிபாட்டை அந்த மாதம் முழுக்க செய்யுங்க, தவறே கிடையாது. மனுஷங்களை நம்பி நாம தோத்து போறதை விட கடவுள்களை நம்பி நம்மளுடைய வாழ்க்கையை காப்பாற்றி கொள்ள முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.